Hey guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்னடா கோலன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டோட பூஜைங்க. தம்பி ஃபர்ஸ்ட் டைம் மாலை போட்டிருக்காங்க, அதுக்காக இன்றைக்கி பஜனை வச்சுருக்கோம். நான் கூட ஒர்க் போயிட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. பஜனை ஆரம்பிச்சிருப்பாங்களோன்னு நினச்சி வந்தேன். நல்ல வேளை ஆரம்பிக்கலைங்க. இந்த ஏரியாவே வலிச்சங்க முந்தின நாள். எவ்வளோ பெரிய இடம் பாருங்க, நொந்துட்டோம். சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு, சாமிக்கு தேவையானதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்களான்ட்டு. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம், உள்ளே என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு, சமையல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்களான்னு. உள்ளே பார்த்தா யாரையுமே காணாங்க. எல்லோரும் எங்கே அப்படின்னு கேட்டால் எல்லோரும் பின்னாடி இருக்காங்க. பின்னாடி என்னென்னா பின்னாடி தான் அங்கே சமைச்சிட்டு இருக்காங்க. எங்கள் சித்தி என்னை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு என்னை வந்துட்டு வா, இன்னும் நாலு நாள் கழித்து வர வேண்டியது தானே, எப்போ வருவ அப்படின்னா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சித்தி சாரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் சமைச்சிட்டு இருந்தாங்க. சமையல்லையே நான் வீடியோ போடணும்னு நினச்சிங்க, போட முடியல. என் தம்பிங்க என் தம்பி வந்து என்னை ஃபோட்டோ எடுங்கன்னா நான் ஃபோட்டோவோட வீடியோ போஸ் கொடுறான்னு வெக்கப்பட்டுட்டு போயிட்டான். சரி எங்கள் சித்தி போய் சாமிக்கு தேவையான பாலை பால் பாத பூஜைக்கானதெல்லாம் ரெடி பண்ணுங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு என் தம்பி அண்ணி மூணு பேரும் போயிட்டு பாத பூஜைக்கானது பண்ணிகிட்டு இருந்தோம். நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேங்க. இருந்தாலும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன், அப்படியே வீடியோ எடுத்துங்க. சரி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. உள்ளே போய் பார்த்து தேங்காய் பழம், இது எங்கள் வீட்டோட பூஜை அறை. அப்புறம் எல்லோரும் என்ன பண்ணாங்க, சாமி எல்லாருமே வந்துட்டாங்க. வந்து அதுக்கு தேவையானது நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் இந்த படிக்கட்டை வச்சு இதெல்லாம் பார்க்குறேங்க. எனக்கு தெரியல, ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒன் டைம் அண்ணன் மாலை போட்டால் அது நான் சின்ன வயசில் இருக்கும்போது, அப்போ எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இப்போ தான் நான் பார்க்குறேன் எப்படிலாம் பண்ணுறாங்கன்ட்டு. அதுக்குள்ளே சாமிங்களுக்கு பூ போடணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ண சொன்னாங்க. அண்ணி உட்காந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க அப்படின்னு திட்டினோம். நான் வீடியோ எடுக்கிறேம்மா, நான் ஒரு யூடியூபர் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவள் சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காந்துட்டு இருந்தா. சரி நம்மளும் போய் ஹெல்ப் பண்ணலாமேன்னு பார்த்தா அதுக்குள்ளே எங்கள் வீட்டு குட்டி வந்து நானும் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அழகாக நாங்கள் சொன்ன மாதிரியே உட்காந்து பிச்சு போட்டுட்ருக்காங்க. சரி நாமளும் உட்காந்து பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு நாமளும் உட்காந்தாச்சுங்க. நாமளும் எல்லாம் வேகமாக கட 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 கடன்னு எல்லாத்தையும் பிச்சு போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே சாமிக்கு வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்குள்ளே எனக்கு சாமிக்கு தேவையான குங்குமம் விளக்கு இதெல்லாம் ரெடி பண்ண சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சித்தி அண்ணா எல்லோரும் உட்காந்து ரெடி பண்ண ஆரம்பித்தாங்க. குங்குமம் விளக்குக்கு திரி நெய் ஊற்றி ரெண்டு விளக்குக்கும் வந்துட்டு நடுவில் இருக்க நெய் வந்து நெய் விளக்கு வந்து அன்றைக்கி ஃபுல் டே எரியணுங்களாம். அதனால் அது பத்திரமா இது பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபுல்லாகவே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
கொஞ்சமாக எல்லாம் உளருதுங்க, வாய்ஸே வரலை. ஏன்னா எனக்கு தொண்டை வேறு கட்டியிருக்குங்களா, அதனால் சாமிக்கு ஃபுல்லாகவே பண்ணி முடிச்சாச்சுங்க. சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் என்னங்க, சாமிங்க எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கான பாத பூஜை தான் பண்ண போகிறாங்க. எல்லோரும் கிளம்பிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே எங்கள் குட்டீஸ்லாம் ஒரு செல்ஃபி எடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லோரும் உட்காந்து செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க. தம்பி கூட.
சரிங்க, அவங்க செல்ஃபி எடுக்கட்டும், நாம கீழே போகலாம். ஏன்னா எல்லாருமே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாம நின்று செல்ஃபி எடுத்தோம்னா அதுக்கும் சித்திக்கிட்டு திட்டு தான் வாங்கணும். சரி வாங்க கீழே போகலாம். பாத பூஜைக்கான எல்லாமே நாமளும் இப்போ சேர்ந்து பண்ணுவோம் வாங்க.
இருமுடிகட்ட சபரிமலைக்கு விரதம் இருந்தோமே, ஐயன் கதிரொளி கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே. இருமுடிகட்ட சபரிமலைக்கு விரதம் இருந்தோமே, ஐயன் கதிரொளி கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே. பப்பா வாசா சபரிகிரீசா சுவாமி அப்பா ஐயப்பா. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே. வம்புகள் பாட நான் இருப்பேனே, வம்புகள் பாட நான் இருப்பேனே. ஒம்படி தேடி நான் வந்தேனே, ஒம்படி தேடி நான் வந்தேனே. தானாக தேடி வந்தோம் உனக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா. தேடி வந்தோம் ஐயப்பா, உன்னை நாடி வந்தோம் ஐயப்பா. தானாக தேடி வந்தோம் உனைக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா. தேடி வந்தோம் ஐயப்பா, உன்னை நாடி வந்தோம் ஐயப்பா. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே.